ஹாய் ஹாயோ அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
நான் விதுசன்.
நான் ஜெயராம்.
நீங்க?
அம்மா
அம்மா பேர் இல்ல,
அம்மா சொல்ல மாட்டேன் பேர்.
ஆ அம்மா வந்து பேர் சொல்ல மாட்டாவாம். ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, எங்கே வந்து நிற்கிறோம்?
அச்சுவேலியில் இருக்கிற எங்க அத்தை விட்டு நிக்கிறோம்.
அச்சுவேலி.
என்ன
ஏன்டா இவருக்கு துப்புரவா தெரியாது இங்க வந்து நிக்கிறவன்.
அதுவும் இல்லை, அதுவும் உங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி வேற அதுதானே.
அடையா
ஓகே, அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்மாக்குமே நிறைய நாள் ஆசை வந்து அத்தையை காணணும் வந்து ஆவலோட.
அத்தைய காணுறவா
மச்சாள் மச்சாள்
மச்சாள் என்ன அம்மாக்கு?
தான் கந்தனா, அத்தைய
எனக்கு மச்சாள் தம்பி இந்த மனுஷி.
மச்சான் சொன்னோன்னா ஒரு பொன் சிரிப்பு ஒன்று தெரியுது தெரியுமா முகத்துல எல்லாருமே.
காண்றவான் அத்தை வீட்டை வந்து இருக்கணும்.
ஓ, நிறைய நாள் வீட்டையும் வரையில நம்ம அத்தை விட்ட வரையில.
ம்
அப்போ அத்தை விட்ட வந்து வந்து என்ன செய்யறோம்?
சாப்பிட போறோம்.
நாங்கள் இப்போ சாப்பிட போறோம்.
ரைட், வந்தது என்னத்துக்கு சாப்பிட தான் வந்தாங்க அத்தை விட்ட.
அத்தை இங்க வந்தாலே அத்தை இல்ல சாப்பாடு வந்து ஸ்பெஷலா
ஆ
இங்கே சாப்பாடு அவ அந்த சாப்பாடு எல்லாருக்கும் பிடிக்கும்.
இருக்கும்.
வார நீள் எல்லாரும்
ம்
ஆ எங்களோட பருத்துறையாக்களுக்கு எல்லாருக்கும் சகல பேருக்கும்
வாங்கோ, சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை.
அதால நாங்கள் நேற்றே
அத்தையில சாப்பாடுண்டா பிடிக்கும்.
ஆனா அத்தை வந்து நினைச்சு கொண்டு இருக்கா, வாங்கோ சாப்பாடு
முக்கூட்டி கொடுத்தாச்சு என்ன. அப்படி ஒரு போதிலே வந்து கதைக்கல அத்தையை பத்தி.
நினைப்பேனோடா நான் அப்படி
இல்ல பரம்பரை சொல்லி பாத்துறேன்.
பரம்பரையிலே அப்படி இல்லை நம்ம
ஆ
ஆ இல்ல பரம்பரை இல்லையா என்ன
அம்மா. ம்
வந்தவனி கொடுத்துதான் பழக்கம் வேணா.
சொல்றீங்க?
அவ அம்மா இருக்கேக்கும் அப்படித்தான், அம்மாவும் அப்படித்தான், அவ அப்படித்தான்,
வந்தாரை வரவேற்கும்.
அவங்களோட தம்பி
தம்பியும் தான். இப்ப நாங்க மேம்படுத்தி இப்ப அவ தான் சொல்றோம்,
தம்பியும் அப்படிதானே?
தம் தம் தம்பி தாரநாடு தான் நான் செலவழிக்கிறேன்.
தம்பியா சொல்லலண்ணா. அதானே
ஆ அது சரியா.
அதான்
சிலவழிச்சு சமைக்கிறா.
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு மணிக்கிட்ட வருமே நம்ம.
ஆ ரெண்டு மூணு மணிக்கு
இப்போ அப்போ என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா அத்தை வந்து பிரம்மாண்டமாக வந்து சமைச்சு வச்சுருக்கா. அதை வந்து நாங்கள் வாழை இலையில, ஜெயராமன் நான் சொன்ன மாதிரி வாழை இலையில வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். என்ன சமைச்சாச்சு, நம்ம சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறோம்.
இனி சாப்பிட போறோம்.
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதாவது நாங்கள் சாப்பிட்றது பாருங்க.
ஆமா ஃபேமிலியா இருக்கும்.
என்ன சாப்பிட தானே போகிறோம். என்ன
அதே போல வந்துட்டு கனநாள் ஆசை வந்துட்டு பெரியம்மாக்கு இங்கே சாப்பிடணும்னா
ம்
ம்
அதை கேட்ட மாதிரி வந்துட்டு பெரியம்மா சந்தோஷம் அண்டை இங்கே வந்தது நல்ல
ஓ இன்றைக்கு நல்ல சந்தோஷம்.
ஆனா முகத்துல ஒரு
சந்தோஷம். என்ன
ம்
சின்ன ஒரு சுருக்கம் தெரியுது.
சுருக்கமான தெரியும் முகத்துல
திடீரென்று அம்மா வந்ததுக்கான காரணம் ஓ
எல்லாம் தான் காரணம்.
காரம் சரியான பெரியம்மா முகத்துல சின்ன ஒரு வாடம் தெரியுது.
சும்மா சரி
ஆ
என்னத்துக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
பாட்டம்.
அப்பா விட்டுட்டு வந்தாங்க.
பெரிய பயில் என்னங்க தான் வந்து ஒரு வாட்டம் மட்டும் தெரியுது. இந்த இடத்துல தான் வந்துட்டு ரச்சி கறிகளோட சாப்பிடக்க
ஆ
ம்
அதுவும் பாலையில சாப்பிட பக்கத்துல பெரிய பயில் ஒரு கவலை.
ம் சரி, ஏன் விட்டா வந்து பாத்தீங்கன்னா அலம்பி கொண்டே இருப்பான்.
பெரியம்மா ஒன்றும் யோசிக்க கூடாது.
நோக்க தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முதல்ல வந்து எங்க சேனலுக்கு பெஸ்ட் டைம் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற
அதே இந்த இரண்டு பேரும் வெள்ளியோட நிக்கிறீங்க,
அது
ஆ
என்ன ஸ்பெஷல்?
வெள்ளையோட நான் நான் வந்தாலே இதை தான் போடுறேன். நான் அப்ப இன்றைக்கு அவரும் வந்துட்டு போட்டு இல்ல இது மாமா, இது அத்தை இந்த ஷர்ட், இதான் மாமா அந்த ஷர்ட்.
ஆ இது வந்து பாத்தீங்கன்னா எங்க மாமான்ற ஷர்ட் டிஷர்ட்டோட நீங்கள். ஆ ஓகே, தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்புறம் வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தையின் பிரம்மாண்டமான சமையலை நீங்கள் எதிர்பார்க்க போறீங்க. வாங்கோ பார்ப்போமா.
பிரம்மாண்டமான சமையல இருங்க.
ம் சரி, இல்லை என்ன அது
ஓ
உங்களை தொன்ற தெரியல.
இங்கே வேறுங்க.
நல்ல வெள்ளையா கடா என்ன மாமா
வாழை ஜெயராமண்ணா வாழையில காட்டுங்க.
வாழை இலையா?
என்ன ஏன்னா
இதான் வாழை இலையா?
இதான் வாழையில.
துப்புற.
அச்சிவேலி வாழை இலையா?
ஆ
அங்க வேற கலர், இங்க நாங்கள் பச்சை இதை அடிச்சு கிடாக்கு.
இது கொஞ்சம் லைட் பச்சை.
நான் பெருசா சாப்பிட மாட்டேன்னு இப்போ பாரு தெரியா.
இது வந்துட்டு பிலாக்கோட்டை பைத்தங்க பிட்டட்டார் கறி வச்சு கிடாக்கு.
அம்மா பேசுவா என்ன சாப்பிடாட்டி.
எங்களுக்கு பிடிச்ச கறி என்ன
சரியா?
ஓ
எங்களுக்கு பிடி
ஆ
பிடிச்ச கறி.
மரக்கறினா பிடிக்கும், எனக்கு பெரியம்மாக்கும்.
முழு மரக்கறியிலும் தெரிந்தெடுக்கிறீர்களோ? சரி
சரி, எனக்கு காணுமா?
ம்
சரி, ஓ மிச்சம் மிச்சம்.
காணுமே. சரி
நாங்கள் பிலாக்கோட்டை கறி வைப்போம்.
முதல் நாங்கள் இப்போ எல்லாருக்கும் முன்ன சாப்பாடு போடுற முன்ன பார்த்தீங்கன்னா பிளாக்கோட்டை எடுத்து பைத்தங்க பிளாக்கோட்டையும் மட்டும் சைட்டாக வச்சுக்கிறாங்க.
ம்
அப்படித்தான் இருக்கு.
இப்போ காய்ச்சின பிளாக்கோட்டையும் பைத்தங்க கொண்டு வந்துட்டீங்களோட அப்படியே.
இவ்வளாமா? ஐயோ வெங்காய சம்பல்.
இந்தா அது
ஏனெண்டா அங்கே விடுவதற்கும் பிளாக்கொட்டை வைத்தங்க பிடிக்காது.
பிடிக்காத
ஆ உண்மையிலே பிடிக்காத
அப்ப எனக்கு தான் காய்ச்சிங்க போலோட.
எனக்கு மட்டும்தான் பிடிக்கும்.
அடையா அப்போ எங்களுக்கு அதான் சமைச்சிருக்கீங்க.
எனக்கு மட்டும்தான் பிடிக்கும்.
ஆ இது சார்
பருப்படுங்க பெரியம்மா.
முடியாதுமா? ஜெரமண்ணா அந்த அத்தை அந்த கரண்டி தாங்க. வர்றீங்க வர்றீங்க கச்சிங் கச்சிங் இதெல்லாம் கிரிக்கெட் விளையாடினா இங்கே அப்படியே இப்போ காட்டுறேன் நான் உங்களுக்கு பாருங்க.
ஓ காணுமே பெரியம்மா.
அத்தை என்ன சமையல் கோழி
இதான் பருப்பா.
நல்ல வாழையிலையா கிடக்கு தெரியுமா இது?
பொரியெல்லாம் இங்கே அப்படி கொண்டு வந்து காட்டுங்க.
ஆ
இங்கே வேறுங்க. சரியா?
பருப்பு கறி கூட வெங்காயம் தானே உங்களுக்கு?
இல்லை எனக்கு இப்போ கறியில இருந்து விட நான் சரி இப்போ கறி விட போகிறேன் பாருங்க.
ஆ
எந்த சாப்பாடை காட்டாங்க, எந்த
பெருசாக சாப்பிட மாட்டேன் நான்.
அதில் லெக் பீஸை தான் சேர்ந்து எடுக்கிறீங்க
சாப்பாடு எந்த காட்டாங்க.
எங்களோட சாப்பாடு
நீங்கள்.
ஆ
காட்டாங்க.
நான் ஒரு போட்டாக்கணும்.
எல்லாத்தையும் தெ தெரிஞ்செடுங்க தெரிஞ்செடுங்க, பிரச்சனை இல்லை.
ம்
கேந்த காணும் வேணும்.
ம்
அது சொன்னா ரெண்டு தான் சாப்பிடட்டாம் என்ன.
நான் சொல்லல, விரும்பினா சாப்பிடுங்க.
ம்
கோப்பை கொண்டா.
ஆ
ஆ சரி,
ஓகே,
இதாக்கூட கறி
நட முள்ளந்தண்டு
லெக் பீஸா இங்கே எப்படி இருக்கும் பாருங்க சாப்பிடு.
தேவைண்டா கேட்போம்.
ம் பருப்பு தான்.
சட்டி தாங்க என்னண்ட.
சட்டியை தான் கொஞ்சம் ரெண்டு பேரும் விட்டாச்சு விட்டு கொண்டே இருப்பேன் நினைச்சு.
விரிசன் பக்கம் போனால் கொஞ்சம் பயன்தான்.
ம் பருப்பு தாங்க.
வெங்காய சம்பளா இது பார்த்தீங்கன்னா வெங்காய சம்பளா
ம்
வெங்காயம்
பருப்பு அத்தை விட்ட பருப்பு கொஞ்சம் வித்தியாசம் தானே.
வெங்காய சம்பல் இது என்ன இப்படி பெருசாக போயிட்டா ரச்சிய சாப்பிட
சரி சாப்பிடட்டு சாடை பசி வந்துட்டு
இல்லை சாப்பிடக்கூடாது. விசனண்ணா பருப்பை தாங்க கொஞ்சம் தாங்க.
இல்லை பருப்பு இல்லை காணும். என்ன ஈரான கொடுங்க.
சொல்லி
சரி காணுமே உங்க கறியெல்லாம்.
ஏற்கனவே கண்ணும் சிவாக்குது, பார்த்துட்டு நீங்கள் பேருந்து நான் ஒரு படத்தாங்க.
வீசனை சூமில் போட்டுடுங்க.
சும்மா ஐயா போன் உடைஞ்சு சென்றாச்சு காணும் என்ன.
சரியா ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் சாப்பிடட்டேன் விரிசன்.
என்னமாக்கா ஓ சாப்பிடுங்கோ.
சாப்பிடட்டு
கொஞ்சம் சத்தமாக காயங்க கேட்காதா?
ம் காற்று கூட.
ம்
ஆனால் உண்மையிலே சாப்பாடு சுட சுட தான் சாப்பிடணும், நல்லா இருக்கு. அப்படி சூட்டாக தான் இருக்கு.
இன்னைக்கு என்னத்துக்கான கொஞ்சம் தண்ணியா கிடக்கு கறி
என்ன
பெரியம்மா காண்டி
ம் யாரும் இந்த கறி வந்து இதாட்டக்கூடாது.
பெரியம்மா காண்டியே.
பிளாக்கொட்டை பைத்தங்காய் கறி காய்ச்சது
ஐயோ பருப்பு என்ன பிடிச்சிடுது?
இது எனக்கு தெரியா பருப்பு இப்படி உண்டு.
ஐயோ நான் பக்கம் அள்ளி வச்சது பருப்பு.
பைத்தங்க கறி கொஞ்சம் தாங்க சாப்பிடுவோம்.
ம் ம் அதை சாப்பிடணும் நீங்கள்.
மரக்கறி பிடிக்காதாக்களே பயந்துக்கு போவான்.
ஆ வீட்டை சமைச்சாலே சாப்பிட்றது இதை.
வா
கொடுங்க, அவன் சாப்பிடட்டும்.
நான் சாப்பிடக்கூடாது குட்டி.
இது என்ன பெரிய ஏரியா கிடக்கு பிரியாணி.
புடியானில
ஃபஸ்ட்டு மரக்கறியோட ஆரம்பிக்கும் என்ன.
ம் நல்ல தூள் மாத்திரம்,
சூடு மாத்திரமா
நல்ல தூள்.
நீங்கள் பேருங்க
<laughs>
அத்தை நீங்களும் இப்படி சமைச்சு ட்ரை பண்ணலாம் தானே. நீங்கள் அங்கே சாப்பாடு வாரதை பார்க்க
ம்
சில கூட என்னம்மா
அமிர்தம்
பொரிச்சு காய்ச்சிலப்போ
ம் ம்
உங்களோட அம்பிக்கு பொறிச்சு காய்ச்சினா தானே பிடிக்கும்.
உண்மையிலே வேறு லெவலில் இருக்குண்ணா.
உண்மையிலே சட்டப்படி இருக்கு.
சச்சா
ஆ
கறி என்ன கறி?
அது என்ன பெரியம்மா
போட்டு விடுங்க அப்படியே.
வீட்டில் ஒன்றும் காய்ச்சல வச்சு எந்த சுண்டா கிடக்குது இவ்வளோ சுண்டா
டேய் வசதியான ஆக்களுக்கு முன்னால என்னடா காய்க்க வேணாம் அப்படியே. அதான் கொஞ்சம் வசதியான ஆக்கள்.
ம்
இனிமே இனிமே அந்தந்த சைஸில் வரும் உங்களுக்கு ரஜ்ஜி.
ம்
சரியான வசதி.
கொம்போட தண்ணி இருந்தது கயந்தாங்க தண்ணியை கொம்போட வச்சுக்கிறாங்க.
ம்
கொடுங்க உங்க அம்மாவுக்கு தண்ணிங்க.
கொஞ்சம்
ம்
கூழ் தண்ணி தண்ணி கலந்து குடியடா.
ரீசன் மெல்ல அப்படிங்க ரத்திய
அந்த கேட்க வரையும் சொன்ன இல்லைங்க.
ம்
வீடியோ பார்த்துட்டாலும் மேலே இப்படி சாப்பிட்டு நீங்கள் என்ன கேட்டு
ம் இல்லை பிளேன் போகுதுடா.
ஓகே.
வார வருஷம் போவோமா? என்ன விருதான்
எங்க
ம்
பிளேனில்
காசு கட்டி நீங்களே.
பிள்ளைங்க கலராகோ
ரொம்ப இறைச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா சொப்பையாக இருக்குதா?
பைத்தங்காரி வேணாம் விஜயராம்.
அஞ்சு பாருங்க.
ஆ
ஆ
ஓ
பைத்தங்காரி வேணாம்.
இல்லை சாப்பிட்றது
காய்ச்சினை கறி பிள்ளைலாம் கிடக்கு போல.
ம்
காய்ச்சினை கறி பிள்ளைலாம் கிடக்கு போல.
அம்மா கறி கொஞ்சம் தாங்க பைத்தாங்க கறி பார்ப்போம்.
அவ அப்படி ஒன்றுதான். ம்
பைத்தங்காய் தரமா கிடக்க
உண்மையில பைத்தங்காய் கறி அந்த மாதிரி.
அம்மாவுக்கு சித்திக்கெல்லாம் பைத்தாங்க அந்த மரக்கறி கறிண்டா மரக்கறிகள்ண்டா பிடிக்கும்.
ம்
ஏன் விஷயா கவரையில்?
பியாக்கா விட்ட வந்து
விருந்தாளி மாதிரி போடு.
விருந்தாளி மாதிரி கூட வேண்ட வீட்டை கஸ்டமர்.
இருந்தாலும்னா கூட.
உங்களை உங்கண்ட வீடு மேலே தானா?
ம்
ம்
இப்படி கேச்சோன்னு பீசண்ட கதையில் ஒன்றும் காணே இல்லை கதை.
ம் ஓகே ஜெயராமண்ணா சும்மா பாட்டு பாடிக்கொண்டு கதைங்க சத்தம் இல்லாம போகுது வீடியோ.
சாப்பிடணும், சாப்பிட கேட்கலாம்.
ஊமல் வழியாக இருக்கு.
சாப்பாடு கேட்ட மாதிரி காய்க்கும்.
ம்
நீங்கள் தொண்ணூற்றி ஒன்பது
ம்
எங்கள் சோத்தை தாங்க.
காணும் விடுங்க ஜெயராமண்ணா.
இல்லை சரியான பசி சாடுவா.
ம் ம்
ம்
பைத்தங்காய் பிளாக் என்ன
சோறு உள்ள கிடக்கும்.
ஓ
நீங்கள் காணும்.
கதை வருது இல்லை பெரியம்மா. சாப்பாடை பார்த்தோம்.
பிளாக்
வீசன் அந்த ரச்சி கடை சாடை கொண்டா கொண்டா என்ன பைத்தான் கடையார கேட்டேன்.
ம் இல்லைங்க முடிஞ்சது கரையில அது முடிஞ்சுது.
ம் கொடுங்க கொடுங்க.
அது கறிதாட்ட
சோறு போட்டு கொண்டு வரட்டு.
அதுலாமண்ணா கறிதான்
ஆ
பொறு வந்துடுவான் ஒழுங்கு.
இங்கே
இதான் எனக்கா ஐயோ
இதான் கறின்னு சொன்னது.
கறி கொஞ்சம் தடிப்பாக விட்டுக்கலாம் என்ன, அம்மா காண்டி தனியாக வச்சிருக்கலாம்.
இதான் நல்ல ஆளும் தடிப்பு கூடாது.
இப்போ மெயின் பெரியமா நீங்கள் வந்து பெரிய வரான் வர்றான் சரிஞ்சா அது அவியல் பொரியல் இல்லாமல் இருந்திருக்கும்.
ம்
ம்
பிலாக்கோட்டை போயிட்டாங்க கறியை பார்த்துட்டு என்ன பேசாத பேச்சு பேசுவான்.
கொஞ்சம் குழம்பு கொடுங்க ஜெரமண்ணா. குழம்பு குழம்பு குழம்பு.
அப்புறம் இதே அப்படி பிரட்டி வச்சு விட்டா
ஆ right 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 right.
அந்த வீடியோ பொடியன் இருக்கான்லோ.
அது வாய் விடுறா கணக்கு.
எனக்கு வந்து நான் தான் கிடக்கு அவனை பார்க்க.
ம்
அது என்ன சொல்லுங்க, பார்த்து ஒன்று இருக்கேங்க, இந்த பார்த்து ஒன்று இருக்க இந்த பாய் ஊருச்சுன்னு சொன்னா இன்னும் கூட சாப்பிடும் போல.
நாங்கள் சாப்பிட்டுட்டு குழச்சி தீர்த்துறோம் ஒரு வாரம்.
வீடியோ கட் பண்ணி சாப்பிட கணக்கா இருக்கு.
அப்போ தான் துப்புரா சாப்பிடல, எல்லாம் மாறுது.
ம்
ஜெரமண்ணா பெருசாக சாப்பிட மாட்டேன் என்ன ஏறாம்.
நாங்கள் வீட்டுலேயும் அப்படித்தாங்க ஐயா.
ம்
என்ன ஐயா
நான் போகிறதுல பெருசாக சாப்பிட்றல, நான் ஒரு கட்டம் பண்ணி இப்போ அளவாக தான் சாப்பிடுவேன்,
அதை ஜேசா கொண்டுருவான்
அளவாக தான் சாப்பிட்றேன் பாருங்க.
கதைங்க உரைக்கு
சாதம் உரைக்குது.
இல்லை உறக்கிற மாதிரி இல்லை.
இல்லையடா, குறைவாக தான் போட்டேன் நான் தூள்.
உரைக்கு சத்தியம் உரைக்கு.
எனக்கு குறைக்கவே இல்லை. என்னக்குது
ஜெராம் காய்க்க சொன்னா தான் உரைக்குதுன்னு சொன்னேன்.
ஆ
ம் உயிர்கோழியே உயிர்கோழியே.
ம் பார்த்து தான் வாங்கினேன்.
உயிர் ம்
ஆ
ஏனண்டா இப்போ செத்த கோழி எல்லாம் வச்சு போட்டு விற்கிறாங்க.
ம்
ம்
செத்த கோழி வந்து வெள்ளத்தில் செத்த கோழிகளை வச்சு போட்டு பேக்கிங் கடையில் அனுப்புகிறாங்க.
ம்
அதான் கோழி கூவுது கோழிக்கு.
சத்தியம்
என்னன்னா
தூக்கு.
ம்
உள்ள சாப்பிடாங்க, கொஞ்சம் சாப்பிட தொடரலாம் போல.
ம் சாப்பிட்டு தொடருவோமா?
ம்
ஓகே பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்து கேட்போமா?
ம்
ஜெயராமண்ணா கேட்போம். ஜெயராமண்ணா எப்படி இருக்கு சாப்பாடு?
சத்தியம்
தரம் தரம்
தரம்.
பக்கத்துல சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன்.
ம்
சாப்பிட இருப்பீங்க.
ஓ
ஓகே. ம் அந்த அம்மா கேட்போமா? அம்மா கேளுங்க.
ஆளுகிடம் ஒரே பதில் தான்.
உண்மையில நான் வீட்டை சமைக்கிற மாதிரி நல்ல தண்ணி கறியுமா, ஏதோ தண்ணி கறியாக தான் பிடிக்கும்.
ஆ தண்ணி கறியா?
வச்சு கறி மரக்கறி என்ன சும்மா பிரட்டி காய்ச்சி அது நல்லா நல்லா இருக்கும்.
ஆ
இப்படியான இதுன்னு சொன்னால் எனக்கு இப்படி இருக்கணும். மற்ற கறி எல்லாம் பிரட்டி காய்ச்சி கோழி குழம்பா இருந்தால் கொஞ்சம் எப்போ லைட்டாக கொஞ்சம் தண்ணி பிள்ளைனா இருக்கணும். ஆனால் உண்மையாக நான் காய்ச்ச மாதிரியே இருக்கு.
உந்தாக்களை உந்தால
எனக்கு உண்மைக்குமே தண்ணி கறியாக இருக்க பிடிக்கல, பிரெட்டை கறியாக தான் பிடிக்கும் எனக்கு பொதுவாக.
இந்த அளவுக்கு ம்
அப்படித்தான்
எனக்கும் பிரட்டர் கறி தான் பொதுவாக பிடிக்கும். ஆனால் இது ஓகே, பிரச்சனை இல்லை, சாப்பிடலாம்.
இது தரமா எனக்கு இப்படி இப்படி சமைக்க
நல்லா கிடக்கு.
எப்படி இருந்தாலும் லைட்டாக இருக்கணுமா என்ன தண்ணி பிள்ளை அப்படிதான் நல்லா இருக்கும் சாப்பிடணும்.
நல்லா இருக்கும். ம்
பிரட்டி காய்ச்சி அது வந்து காய்ச்சிக்குள்ளே போயிடும் ஒரு லெவல்.
சாப்பாடுன்னா வர லெவலில் இருக்குது. ஓகே,
ம் இது எங்களை பிடிக்கும், எங்களோட சமையல் சாப்பாடு மாதிரி இருக்கு.
ஆனால் அப்படி இருந்து சாப்பிட்ற ஒரு சந்தோஷம் தான். ஜெயராமண்ணா.
ம்
ம்
அது மொட்டை மாடியில்
அது ஜெயராமண்ணா பாருங்க, ரஜ்ஜி அந்த இருக்கட்டாங்க பார்த்தீங்களா?
ம்
ம்
தனியாக எடுத்து வச்சு நான் புறம்பா சாப்பிடுவோம்.
பங்கிட்டு கொடுக்குறாங்க நாலு பேருக்கு.
வீட்டை கொண்டு போகிறீங்க பாக்கெட்டை வச்சு கொண்டு.
பொக்கெட்டு பொக்கெட்டுக்கு வைக்கிறதான் இருக்கு.
தனி தனிப்பட்ட முறையில் கொடுக்குறது
ஆ சரியா.
ஐயோ சரி, யார் நான் காய்ச்சி கொண்டு நிற்காம வீடியோ முடியும் முடியுங்க.
ம் ஓகே. எம்எல்ஏ வந்து சாப்பாடு வந்து அந்த மாதிரி இருக்குது.
லெக் பீஸ் பாருங்க.
இதோட ம்
ஆ
ம் கிண்டது காட்டுறான் எலும்பை.
நல்லா கிடக்கு.
ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். சேனலுக்கு பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி
கவிதண்ணா அந்த பிலா கூட இருக்கல்லோ நல்ல அப்படியே அவங்க தெரியுமோ?
தனியாக கிடையாது
சரியா முடியும்.
பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.
பாய்.